எச்சரிப்பு சத்தத்தை நாம் அலட்சியமாக்கிட்டோம்னா என்ன ஆகும்னா, நாம் அந்த பாவத்துல விழுவதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கு. நம்மள நம்ம நல்லா நினைச்சு பார்த்துக்குவோம். நம்ம கடல்ல போகும்போது கடல்ல போகும்போது அதிகமான அந்த அலைகள் வருதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு எச்சரிப்பு சத்தத்தை கொடுப்பாங்க, ஒரு அலர்ட் கொடுப்பாங்க. அப்பனா அந்த சைட்ல போக கூடாது, ஏன்னா அலைகள்லாம் ரொம்ப பெருசா வருது அப்படின்னு. அந்த அலர்ட்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கரையோரமாவே இருந்துட்டோம்னா பிரச்சனை கிடையாது. இதை தெரியாம அலர்ட்டை புரிஞ்சுக்காம நம்ம போய் கடல்ல இருக்கோம்னா அந்த அலை நம்ம இழுத்து கொண்டு கடலுக்குள்ள சென்றோம். அப்போ அதே போலதான் இந்த பாவம் அப்படின்ற காரியத்துக்கு தேவன் நமக்கு முன்பதாகவே அலர்ட் கொடுப்பாரு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது மகனே, நீ இதற்காக ஜெபித்துக் கொண்டு ஆயத்தமா இரு. ஏன்னா அதை தேவன் சொல்றாரு பாத்தீங்களா, நீங்கள் நீங்க சோதனைக்கு உட்படும் பொழுது தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உங்களுக்கு ஆயத்த பண்ணுவாருன்னு சொல்லி, வழியை உண்டு பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ மனுஷருக்கு நேரிடுற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிட போறது கிடையாது. அப்படி அது நமக்கு ஒண்ணு தெரியும். இன்னொன்னு, அதுக்கான வழியும் ஆயத்த பண்ணு அப்படி சொன்னாருன்னா இந்த வழி என்ன என்ன வழின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஜெபம் தான் வழி. பிரியமானவர்களே, உங்களுக்கு நீங்க எந்த சோதனைக்குள்ள போனாலுமே உங்களுக்கான மெயினான வழி என்ன, ஜெபம். இதை ஆண்டவர் முன்கூட்டியே சொல்லிடுவாரு.